அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கட்லெட் தாங்க செய்ய போகிறேன். ஒரு ஈவினிங் டைமில் கூட நீங்கள் இது ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ ஒரு 3 சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம இந்த தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அந்த சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ தூரம் சத்துக்கள் இருக்குங்க. இந்த கிழங்குல வந்து நமக்கு புரோட்டீன் சத்தும் நிறையவே இருக்குது. பாருங்கள், விட்டமின் பிசிலாம் இருக்குங்க, நிறையவே சத்துக்கள் இருக்குது. இந்த கிழங்கு நீங்கள் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் தோலை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு கையாலேயே நம்ம வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கையால் மேஷ் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட மேஷன் இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லா ஸ்மூத்தாக மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. லைட்டாக உங்களுக்கு வந்து இந்த கட்லெட் வந்து ஸ்வீட் கலந்த மாதிரியும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்குங்க. அது அப்படியே இருக்கட்டும். நான்ஸ்டிக் பேனில் நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்துட்டு ஒரு கப்பு வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்பவும் பொடிசாக அரிஞ்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரிஞ்சிட்டு ஒரு 50% இந்த வெங்காயம் வந்து நமக்கு வந்து வதக்கட்டும். ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். நான் வந்து இந்த கட்லெட் இன்றைக்கி வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்குல கூட செய்யலாம். பாருங்கள், கை விடாத நல்லா அதே சமயம் அடி பிடிச்சிடாத. இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கிறேங்க. இப்போ இதோடையே ஒரு 2 பச்சை மிளகாய் நம்ம வந்து நறுக்கி போட்டுக்கலாம் காரத்துக்கோசரம். உங்களுக்கு காரம் அதிகம் தேவையில்லை அப்படின்னா இந்த பச்சை மிளகாய் கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம், குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தாக்கா. இப்போ இதோடையே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய்ஸ் ரவா சேர்த்துக்கிறேங்க. நான் ரவா இப்போ எதுக்கு சேர்க்குறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நல்ல கிறிஸ்பியாக கொடுக்கும் இந்த கட்லெட்டு. உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட நீங்கள் பட்டாணி இல்லாட்டி கேரட்டு அந்த மாதிரி கேப்சிகம் இருந்தாலும் நீங்கள் வந்து இதோடையே சேர்த்து செய்யலாம். நம்ம ரவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ அதோட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் கரம் மசாலா சேர்த்துட்ருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்தா அந்த கிழங்கு எடுத்து அதோடு சேர்த்துக்கிறேங்க. மல்லி இலை கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சமயத்தில் தான் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் ஃபைனலாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதாங்க. காரம் வந்து உங்களுக்கு எல்லாமே அந்த காரத்தோட லைட்டாக அந்த இனிப்பு கலந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கட்லெட்டு. ஃப்ளேமை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தோடையும் அந்த வெங்காயம் அந்த கிழங்கோட சேர்ந்து வர மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்க்குற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த வெஜிடபிள்ஸை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி கிழங்கு மசாலா எல்லாமே போட்டு செஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சாலே டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குங்க. நான் நல்லா ஆற வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ கையால் எடுத்தால் நல்லா ஆறி போச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை எடுத்து கையால் உள்ளங்கையில் வச்சு நல்லா அப்படியே வடை மாதிரி தட்டிக்க வேண்டியதுதான் நம்ம. இதில் நான் வந்து தண்ணிலாம் எதுவுமே காட்டலை. அதில் இருக்கிற அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரப்பதம் அவ்வளோதாங்க. உள்ளங்கையில் வச்சு நல்லா மெல்லிசாவே நீங்கள் வந்து தட்டிக்கோங்க. நம்ம எண்ணெயில் வச்சு வேக வைக்கும்போது உங்களுக்கு சீக்கிரமே வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோன்னாக்கா ஒரு தோசைக்கல்லை நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நீங்கள் கூடுதலாக ஊற்றி செய்யாதீங்க. நாங்கள் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எண்ணெய் எதுவுமே கூடுதலாக அதிகமாக ஊற்றி செஞ்சிடாதீங்க. தோசைக்கல் ஃபுல்லாக அந்த எண்ணெய் படுற மாதிரி எல்லா இடத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த கட்லெட் எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு வேக வச்சு அப்படியே ஆப்போசிட் சைடும் போட்டு திருப்பி எடுத்துட வேண்டியதாங்க. இது கரெக்டாக எனக்கு வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து எல்லாமே வெந்துடுச்சுங்க. இது ஒரு ஈவினிங் டைம்லேயோ ஒரு இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு பிளேட் எடுத்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது தான். ரொம்பவும் கருக விட்டுறாத. நீங்கள் இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நீங்கள் மாதிரி கட்லெட் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டே இப்போ டேஸ்ட்டு நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கையில் எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க. உள்ளே அந்த வெங்காயத்தோடு எடுத்துலாம் சாப்பிடும்போது அந்த ஸ்வீட் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.